kovai மன்ப உல் உலூம் பள்ளியில் கடந்த 93ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பழைய நினைவுகளை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். கோவை கோட்டைமேடு பகுதியில் பழமை வாய்ந்த பள்ளியாக மன்ப உல் உலூம் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பள்ளியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னால் 93ஆம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி போத்தனூர் சாலையில் உள்ள ஆனந்தம் மகாலில் நடைபெற்றது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே இடத்தில் சந்தித்த மாணவர்கள் கட்டித்தழுவி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவர்கள் மேடையில் ஏறி 30 ஆண்டுகளுக்கு முன்னால் வகுப்பறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை அசை போட்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பழைய விளையாட்டுகளை நினைவுபடுத்தும் விதமாக பம்பரம், எரிபந்து போன்ற விளையாட்டுகளை காட்சிப்படுத்தியும் விளையாடியும் மகிழ்ந்தனர். அதேபோல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக பொரி உருண்டை, சீடை, நெல்லிக்காய், கமரக்கட்டு, தேன் மிட்டாய், கடலை பர்பி, ஆரஞ்சு மிட்டாய், சக்கரை மிட்டாய், தேன் மிட்டாய் போன்றவற்றை வழங்கினர். நிகழ்ச்சியின் நடுவே உடன் படித்த நண்பர்கள் சிலர் மறைந்த நிலையில் அவர்களது படத்திற்கு மாணவர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியை 93ஆம் ஆண்டு மாணவர்கள் Sadakathullah, S R. Abbas, Karumbukadai Sadiq, Malar Abbas, Farooq, signal Rabi, Japan Ismail, Sali, Umar Shah, Lena Ibrahim, book Hidayatullah, expo Ubaidu ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
நான் சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல, அவர் ஏதோ சொல்ல வந்தாரு, விட்டுருங்க. அடுத்தபடியாக நாசர் உமரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவரை எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சது. ஹரிதேவன் அவருக்கு சால்வை அணிவிப்பார் சஃபை அலி. So, please.
காயம் போட்டாதான். ஆமா ஆமா. அவ்வளவுதான் ஆடு. வென்னிங்க. என்ன விளையாடுற நீ? ஆறுக்கு ஆட்டம் இருக்கப்பா.
ஸ்டார்டிங்.
அடிக்க தெரியல.
அடிக்கலாமா?
இவ்வளவு தூரமெல்லாம் அடிக்க.
அப்ஸ்.
Like.
1 2 3 ஓகே.
சோகம் ஆகுது.